அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பிரணவ மாந்திரிக சேனலில் நம்ம பார்க்க போகிற manthiram என்னென்னா, கணபதியை மிகவும் ஒரு எளிமையான முறையில் வசியப்படுத்தக்கூடிய ஒரு manthiram, ஒரே நாளில் சித்தி ஆகக்கூடிய ஒரு manthiram. இந்த manthiram வந்து பார்த்திங்கன்னா கணபதி vasiyam வந்து வீர ஹனு கண கணபதியை நீங்கள் வந்து vasiyam பண்ணுற மாதிரி பண்ணலாம். அவ்வளோ தூரத்துக்கு. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய பீஜங்கள் அந்த வேலைகளை செய்யும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து மந்திரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பீஜத்துக்குமே ஒவ்வொரு பவர் உண்டு. அந்த ம பீஜங்களை நம்ம கோர்வையாக சேர்க்கும் பொழுது நம்ம ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தாட்டாலும் அந்த பீஜங்களே அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ இந்த வீர கணபதியுடைய மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ஓம் நமோ பகவதி ஐயும் கிளியும் சவ்வும் கணபதி வசி வசி ஸ்வாஹா. அவ்வளோதான். இன்னொரு முறை சொல்கிறேன். ஓம் நமோ பகவதி ஐயும் கிளியும் சவ்வும் கணபதி வசி வசி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கிரகண காலத்தில், இப்போ சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது இல்லையா, அந்த கிரகண காலத்தில் நீங்கள் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். சொல்லும்போது நீங்கள் வந்து நல்லா நல்லா குளிச்சுட்டு ஈர துணி எடுக்க வேண்டாம், துணி மாற்றிக்கலாம். சிகப்பு வஸ்திரம், அதாவது காவி வஸ்திரம் உடுத்திருந்தால் நல்லது. அப்புறம் நீங்கள் வந்து விளக்கு பொருத்திட்டு இப்போ விநாயகர் பிடிச்ச மோதகங்கள் மோதகம் வைக்கிறது, அப்புறம் வந்து இனிப்பு வகைகள், சுண்டல், அப்புறம் பழ வகைகள், அப்புறம் சூடம் பற்றி இதெல்லாம் வச்சு சுவாமி ஒரு விநாயகர் படத்தை வச்சு நீங்கள் கும்பிடுங்க. இது கும்பிடும்போது நீங்கள் தெற்கு தவிர வேறு எந்த முகமாகவும் அமர்ந்து கொள்ளலாம். அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, இந்த மூன்று திசையில் எந்த திசையினாலும் நீங்கள் இருந்துக்கலாம். இதை நீங்கள் உட்காந்து சொல்லணும். சரிங்களா? இதில் வந்து நிறைய பலன்கள் இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லோகத்தை நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் சொன்னாலே போதுமானது. அதுலேயும் ஆயிரத்தி எட்டு தடவை நீங்கள் சொல்கிறதுலேயே அது சித்தியாகும். இருந்தாலும் ஒரு நல்ல முறைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சூரிய கிரகணம் ஆரம்பித்ததுலேருந்து, இப்போ சூரிய கிரகணத்தில் நீங்கள் பண்ணுறீங்க இல்லை சந்திர கிரகணத்தில் பண்ணுறீங்கன்னா, அந்த கிரகணம் ஆரம்பித்ததுலேருந்து முடியுற வரைக்கும் பூஜையில் உட்காருங்க. சரிங்களா? நீங்கள் பூஜையில் உட்காரும்போது ஒரு உங்களுக்கு அந்த நேரத்தில் சூடம் எரிஞ்சிட்டே இருக்கலாம், இல்லை பத்தி எரிஞ்சிட்டே இருக்கணும், முடியக்கூடாது. நீங்கள் ஒரு தனியான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பக்கத்தில் வேறு யாரும் இருக்கக்கூடாது. சரிங்களா? இது நீங்கள் பண்ணும்போது உங்கள் மேலே விபூதி பூசிக்கோங்க. நாமம் பூசிங்கன்னா நாமம் பூசிக்கலாம், விபூதி பூசிக்கோங்க. பூசிட்டு நீங்கள் ஒரு மனதாக உட்காந்து செய்யணும். இது செய்யும்போது உங்களுக்கு வேறு எந்த சிந்தனையுமே வரக்கூடாது. விநாயகரை மட்டும் மனக்கண்ணில் நிறுத்திட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கணும். அது ஏன்னா இது ஒரே நாளில் உங்களுக்கு சித்தி பண்ணக்கூடிய முறை. அதனால் மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஒரே முகமாக உட்காந்து சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், ஒரு பயந்து ஏதோ ஒரு விஷயத்தினால பயந்துட்டாங்க, ஏதோ இல்லை அவங்களுக்கு ஒரு செய்வன கோளாறு இருக்குது, இல்லை அவங்களுக்கு வந்து ரொம்ப உடல் ம ஏதாவது நோய்கள் அடிக்கடி வந்துட்டு இருக்குது, இந்த காற்று கருப்பு பிரச்சனைகளாக இருக்கட்டும், செய்வன கோளாறுகளாக இருக்கட்டும், ஏவலாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன எப்பேற்பட்ட நோய்களாக அவங்களுக்கு இருந்தாலும் சரி, இதை நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் சரி பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த கட்டிலாம் வரும், அந்த மாதிரி கட்டி வர்றது, அப்புறம் இந்த வலிப்பு நோய், இழுப்பு இந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த வலிப்பு நோய் வர்றது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, இது நீங்கள் தீர்த்தம் கொடுக்கறது மூலமாகவே சரி பண்ணலாம். இந்த தீர்த்தம் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க யார் உட்காந்துருக்காங்களோ அந்த பிரச்சனைக்குரியவங்களை உட்கார வச்சு நூற்றி எட்டு தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்லி, நீங்கள் ஒரு தடவை சித்தி பண்ணுறீங்க, ஒரே நாள் சித்தி பண்ணிடுறீங்க, கிரகம் காலத்தில் சொல்லி சித்தி பண்ணிடுறீங்க. பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு பிரயோகம் பண்ண போகிறீங்களோ பிரயோகம் பண்ணும் பொழுது நூற்றி எட்டு முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லி தீர்த்தத்தை தீர்த்தம் வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணியாக இருக்கலாம், இல்லை கோயில் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கோயிலில் உள்ள தீர்த்தமாக இருக்கலாம். அந்த தீர்த்தத்தை மூன்று தடவை அவங்களுக்கு குடிக்க கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்துட்டு நீங்கள் அவங்களுக்கு திருநாறு பூசி விட்டிங்கன்னா போதும். அவங்க மேலேயும் திருநாறு பூசிக்க சொல்லுங்கள். பூசினாங்கன்னா போதும், அவங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிரும். இதுக்காக நம்ம ஒரு பெரிய பூஜை பண்ணணும், பெருசாக செலவு பண்ணணும், அந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. சரிங்களா? இது ரொம்ப கைகண்ட முறை. இதை செஞ்சு பாருங்கள். ஒரே நாளில் வந்து உங்களுக்கு வந்து சித்தியாகக்கூடிய ஒரு வீர கணபதிக்குள்ளது. இந்த ஒரு கணபதி ஸ்லோகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்வனை எடுக்கலாம், எப்பேற்பட்ட நோயையும் சரி பண்ணலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். யாருக்கு இப்போ இந்த குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பார்த்து பயந்துருச்சுன்னா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதில் கூட நீங்கள் அந்த குழந்தைக்கான பயத்தை ஒரு நொடியில் நீங்கள் சரி பண்ணலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கொழுப்பு கட்டி, அப்புறம் வந்து இந்த ஒரு சிலருக்கு வந்து இந்த செவ்வாய் கிரகத்தினால இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எதுவாக இருந்தாலும் சரி, இது சரி பண்ணக்கூடிய ஒரு வீர கணபதியுடைய ரொம்ப கைகண்ட முறையில் உள்ள manthiram. இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது செஞ்ச முதல் தடவையே நிறைய பேருக்கு சித்தியாயிருக்கு. அதனால் கண்டிப்பாக முழு மனதோடு முயற்சியோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் சித்தி அடையட்டும் இறைவனை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய பிரணவ மாந்திரிக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரங்களோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.